மிக்க சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் அவனுடைய அருளையும் அவனுடைய உதவியையும் கேட்டுக்கொண்டே இருப்பதைத்தான் அல்லாஹ் விரும்புறான். அப்படி யாரு கேட்பாங்களோ அவங்களுக்கு தான் அதை அல்லாஹ் கொடுக்கவும் செய்வான். இல்ல அப்படின்னு சொன்னா அவருடைய கலாக்கதிரில என்ன இருக்கோ அதுதான் அல்லாஹ் கொடுப்பான். அவனுக்கு என்ன அந்த படைக்கும் பொழுது கலாக்கதிரில அல்லாஹ் என்ன எழுதியிருக்கிறானோ அது மட்டும்தான் அந்த ஒரு அடியானுக்கு கிடைக்கும். ஆனா எந்த ஒரு அடியான் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல யா அல்லாஹ் உன்னுடைய உதவி எனக்கு வேணும், உன்னுடைய அருள் எனக்கு வேணும், உன்னுடைய ரஹ்மத்து எனக்கு வேணும் என்பதாக யார் வாய் விட்டு கேட்கிறாங்களோ அவங்களுக்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய அருளை, அவனுடைய ரஹ்மத்தை, அவனுடைய உதவியை அல்லாஹ் வழங்குவான். அதை கேட்காதவருக்கு அல்லாஹ் கொடுக்க மாட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் தன்னுடைய அடியான் அவனிடத்துல வாய் விட்டு கேட்பதை தான் அல்லாஹ் பிரியப்படுறான். வாய் விட்டு கேட்பதை தான் அல்லாஹ் விரும்புறான். அதனால ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு வகையான பாதுகாப்பையும் ஒவ்வொரு வகையான உதவியையும் கேட்டுக்கொண்டே இருப்பது அவசியமான ஒன்றாக இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்கள் நமக்கு நடக்குது, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களே நமக்கு நடக்குது. எல்லா நாளும் நல்லதும் இருக்காது, எல்லா நாளும் கெட்டதும் இருக்காது. அது மாறி மாறி அல்லாஹ் அவனுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அதனால நல்லதை நடந்தால் அதில் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் அருளையும் கேட்கணும். தீயவைகள் நடந்தால் அதுல அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கேட்கணும். யா அல்லாஹ், நீ எனக்கு எந்த நல்லதை கொடுத்தாலும் கொடுக்கக்கூடிய நல்லதுல உன்னுடைய ரஹமத்தை வழங்கு, கொடுக்கக்கூடிய அந்த நல்லதுல உன்னுடைய அருளை எங்களுக்கு சேர்த்து கொடு. அதே போன்று யா அல்லாஹ், எந்த விதமான தீவினைகள் ஏற்பட்டாலும் நோவினைகள் ஏற்பட்டாலும் அதுல உன்னுடைய பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டும் என்பதாக ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்துல கேட்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவியை பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு துவா தான் இது. ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். அந்த அல்லாஹ்வை நிராகரிக்கக்கூடிய அந்த கூட்டத்தார்களுக்கு இறைவா எங்களை நீ சோதனையாக ஆக்கி விடாதே. வனஜ்ஜினா பிரஹ்மத்திக மினல் கௌமில் காஃபிரீன். யாரெல்லாம் உன்னை நிராகரிக்கின்றார்களோ யா அல்லாஹ் அந்த
விட்டு.